பிள்ளையார் பிள்ளையார் எப்படி வந்தது என்பதை பற்றித்தான் நான் இப்பொழுது சொல்லப்போகிறேன். இந்த இடம் ஜவஹர் நகர் ஒன்றாவது பிரதான சாலை, வார்டு அறுபத்தெட்டு, பகுதி பதினாறு, மண்டலம் ஆறு, அஞ்சல் குறியீடு ஆறு லட்சத்தி எண்பத்தி ரெண்டு. பிள்ளையார் அது ஒரு சாதி பெயரும் இருக்கிறது. பிள்ளைமார்கள் என்று சொல்வார்கள். பல கிராமத்தில் இருப்பார்கள். சைவ பிள்ளையும் சொல்வார்கள். அவர்கள் மாமிசம் சாப்பிட மாட்டார்கள், சைவர்கள். இந்த பிள்ளையாரை பற்றி ஒரு கதையும் இருக்கிறது. விக்னேஸ்வர் என்று பெயரும் இருக்கிறது. அது சமணத்தின் சமணத்திற்கும் உரியது, இரண்டாவது பௌத்தத்திற்கும் உரியது. விக்னேஸ்வரன் என்ற சிவனுக்கும் பெயர் சொல்வார்கள், ஈஸ்வரன் என்று வருவதால். இவர்களெல்லாம் ஏற்று எடுத்துக்கொண்டார்கள். பௌத்தத்தையும் சமணத்தையும் இந்த சைவர்கள் எடுத்துக்கொண்டார்கள். இந்த பிள்ளையாருடைய கதை என்ன என்றால், பார்வதி தேவி அவர்கள் குளிக்கப் போகிறார்கள். குளிக்கப் போகும் பொழுது யாரும் வரக்கூடாது என்பதற்காக ஒரு மண்ணை எடுத்து அதில் அது உருவம் கொடுத்து உயிரை கொடுத்து யாரும் உள்ளே வரக்கூடாது என்று ஆணை பிறப்பித்து குளிக்கப் போகிறாள். யார் வந்தாலும் அனுமதிக்கக்கூடாது என்பது ஒரு கட்டளை. ஆதலினால் அந்த சமயம் பார்த்து சிவன் உள்ளே வருகிறார். வந்த உடனே அனுமதி மறுக்கப்படுகிறது. உடனே சிவன் என்ன படுகிறார்? அவர் எல் சர்வ வல்லையும் வல்லமையும் பெற்றவர். உடனே அந்த தலையை வெட்டி விடுகிறார். அது அப்படியே விழுந்து விடுகிறது. பிறகு அந்த கதை தொடரும். எப்படி என்றால், ஒரு வெள்ளை யானையின் தலையை கொண்டு வந்து பொறுத்து விடுவார்கள். சர்ஜரி அந்த காலத்திலேயே நடந்துள்ளது, சர்ஜரி. அப்படித்தான் அவருக்கு பிள்ளையார், விநாயகர், கணபதி என்ற பல பெயர்கள் வந்தது. இதையெல்லாம் புராணத்தில் வரக்கூடியதுதான், கதைகள் தான். அதனால்தான் இந்த பிள்ளையாரை பற்றி மண்ணால் தான் செய்வார்கள். இன்றளவும் பிள்ளையார் அந்த பண்டிகை இருக்கிறது அல்லவா, விநாயகர் சதுர்த்தி என்று கொண்டாடுவார்கள். அன்று மண் பிள்ளையாரில் வைத்துத்தான் அவர்கள் அந்த கொண்டாடுவார்கள் விநாயகர் சதுர்த்தி. அதில் உங்களுக்கு நன்கு ஞாபகம் வரும். அதனுடைய பின்னோக்கம் இருப்பது இந்த கதை தான், புராண கதை தான். எனவே நண்பர்களே, உங்களுக்கு இப்பொழுது அந்த பிள்ளையார் யார், இந்த பிள்ளையார் எப்படி வந்தார்கள் என்பது உங்களுக்கு நன்கு தெரிய வரும் என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன்.
பிள்ளையார் பற்றிய ஒரு பாடல் எனக்கு தெரிந்தவரை பாடுகிறேன். விநாயகனே வீணை தீர்ப்பவனே, யானை முகத்தோனே ஞான கூத்தனே, விநாயகனே வீணை தீர்ப்பவனே. இப்படித்தான் அந்த பாடல் தொடங்கும். விநாயகர் அகவல் என்ற ஒன்றும் இருக்கிறது. அதிலிருந்து தான் இந்த பாடலை அவர்கள் எழுதியுள்ளார்கள்.